யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு ஐந்தாம் வட்டாரம் மணியகாரன் வீட்டடியை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Zürich வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகலிங்கம் திலகநாதன் அவர்கள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் திலகவதி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான நல்ல தம்பி சிவச்செல்வம் வள்ளியம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்வராணி அவர்களின் அன்பு கணவரும், நிஷாந்தி, செந்தூரி, நிருஷா, நிதுசனன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காருண், விதுஷன், விதுஷா ஆகியோரின் அருமை மாமனாரும், காலம் சென்ற செல்வநாதன், ஆனந்தவதனி வதனி, கணநாதன், குகநாதன், குலநாதன் ஆகியோரின் பாசமிகு அண்ணாவும், சிவபாலன், வதனி, தனுஷிகா, ஷர்மி, காலம் சென்ற தர்மராஷா, தேவராசா, துரைராசா, சிவராசா, ஆனந்தராசா, புஷ்பராணி, தெய்யவேந்திர ராணி, அருந்தவராணி, ராஜேந்திர ராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தவச்செல்வம், ஜெயக்குமார், கணேஷ்தாஸ், ரகு, வதனகாந்தி, வதனா, காலம் சென்ற தாரணி, சாருலதா ஆகியோரின் அன்பு சகலனும், தனபாலசிங்கம், ருக்மணி தேவி, லவ்ஷான், சிவகரன், ராஜி ஆகியோரது பாசமிகு மைத்துனரும், ஹரிந்திரன், ஹிரந்திரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், வானுஷா, தனுஷா, அக்ஷயா, திருதி ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.